இப்போ சமீபத்திய செய்தி குளோர்பைரி குளோர்பைரிபாஸ் பற்றினது தான். இந்த குளோரோபைரிபாஸ்னால என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னாக்க மிக தீவிரமான பாதிப்புகள் இருக்குது. நரம்பு மண்டலம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, கருவுறுதலில் பிரச்சனைகள் இருக்குது, சிந்திக்கிற திறனை குறைக்குது, குழந்தைகளுக்கு அந்த ஆட்டிசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அதிகப்படுத்துது. பிறப்பிலேயே நிறைய குழந்தைகள் ரொம்ப பலவீனமாக புத்தி கூர்மை குறைவாக பிறக்கிறதுக்கு இது ஒரு முக்கிய காரணியாக குளோர்பைரிபாஸை சொல்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த குளோரோபைரிபாஸை தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி உலக நாடுகள் எல்லாம் ஜெனீவா சுவிட்சர்லாந்தில் கூடிச்சு. அந்த ஸ்டாக்ஹாம் கன்வென்ஷனில் நிறைய நாடுகள் இதை தடை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒத்துக்கிட்டு கையொப்பம் போட்டிருக்காங்க. ஆனால் இந்தியா மட்டும் இதை தடை பண்ணுறதுக்கு ஒத்துக்க முடியாது அப்படின்னு கடும் எதிர்ப்பு கடைசி வரைக்குமே தெரிவிச்சுட்டு இருந்துச்சு. கடைசியில் அதில் கையெழுத்தும் இடலை. இந்தியாவுக்கு மட்டும் விலக்கு வேணும்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவில் மொத்தமாக பயன்படுத்தப்படுற பூச்சிக்கொல்லிகளில் இது பத்து சதவீதம் இருக்குது. இது மர நரம்பு மண்டலத்தில் நேரடியாக வேலை செய்யக்கூடியது. பூச்சிகளுக்கு மட்டும் இல்லை, மனிதர்களுக்கும் நரம்பு மண்டலத்தில் மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியதாக இது இருக்குது. உலக சுகாதார நிறுவனம் இதை வந்து மோஸ்ட் ஹசார்டியஸ் கெமிக்கல் அப்படின்னு சொல்லி வரையறுக்குது. அவ்வளோ மோசமான இந்த கெமிக்கலு இன்னமும் இங்கே தடை செய்யப்படலை, பயன்பாட்டில் இருக்குது. உலக நாடுகள் பலவற்றில் தடை செய்யப்பட்டிருக்குது, அந்த கன்வென்ஷன்லையும் தடை செய்யப்பட்டிருக்குது. ஆனால் இது இங்கும் இன்னும் பயன்பாட்டில் இருக்குது. நம்ம உணவு எல்லாத்துலேயுமே இது கலந்துருக்குது அப்படிங்கிறத ஆய்வு முடிவுகள் சொல்லிக்கிட்டே இருக்குது. இது ரொம்ப தீவிரமான பாதிப்பை ஏற்படுத்துது. இதனால மீன்களோட அழிவு இருக்கும், மீன்களோட எண்ணிக்கை குறைஞ்சு போயிடும் அப்படிங்கிறாங்க. இது நீர்நிலைகளில் குளம், குட்டைகள், ஆறுகளில் இருக்கக்கூடிய மீன்களோட எண்ணிக்கை குறைஞ்சு போகும். ரெண்டாவது, இங்கே இருக்கக்கூடிய தேனீக்களோட எண்ணிக்கை, நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளோட எண்ணிக்கை ரொம்ப வேகமாக அழிவுக்குள்ளாகுது குளோர்பைரிபாஸ்னால அப்படிங்கிறாங்க. அப்போ தேனீக்களோட எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு அப்படின்னாக்க மகசூலும் குறைய தான் செய்யும். குளோர்பைரிபாஸை ஏன் தடை பண்ணக்கூடாது அப்படின்னு இந்தியா கோரிக்கை வைக்குதுன்னா, எங்களுக்கு இருக்கிற முக்கியமான கெமிக்கலே இதுதான், இதை பயன்படுத்தி தான் நாங்கள் தானியங்களுக்கு, எண்ணெய் வித்துக்களுக்கு, பயிர் வகைகளுக்கு இது எல்லாத்துலேயும் உற்பத்தி அதிகப்படுத்திட்டு இருக்கோம், அதனால இது தடை பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. இப்போ உற்பத்தி அதிகப்படுத்துறதுக்காக தான், பூச்சிகளை கொல்றதுக்காக தான் குளோரிஃபைரிபாஸை பயன்படுத்துறேன்னு இவங்க சொல்றாங்க. ஆனால் ஒரு பக்கம் மிக தீவிரமான சுற்றுச்சூழல், நீர்நிலையில பாதிப்பு இருக்குது, மண்ணில் பாதிப்பு ஏற்படுத்துது, மனிதர்களோட உடல் நலத்துல பாதிப்பு இருக்குது, மொத்தமாக இந்த தேனீக்களோட எண்ணிக்கையிலையும் பாதிப்பு ஏற்படுத்துது. அப்போ தேனீக்கள் இல்லை அப்படின்னாக்க அதுலேருந்து கிடைக்கக்கூடிய இயல்பான இயற்கையான தேனும் கிடைக்காத ஒரு பற்றாக்குறை ஏற்படும். இது எல்லாத்தையும் தாண்டி தேனீக்கள் இல்லைன்னா மகரந்த சேர்க்கை இல்லை, மகரந்த சேர்க்கை குறையும் போதே இங்கே ஈல்டு மகசூல் குறையதான் செய்யும். அப்படிங்கும்போது குளோரிஃபைரிபாஸை தடை பண்ணும்போது இதில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் ரொம்ப கூடுதலாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் உலக நாடுகள் பலதும் சேர்ந்து அதில் கையொப்பம் போட்டிருக்காங்க.
இந்தியா அதில் கையெழுத்திடாமல் இன்னமும் இங்கே பயன்பாட்டில் இருக்குது. ஏற்கனவே எண்டோசல்ஃபான் தடை பண்ணாமல் இந்தியா ரொம்ப காலம் இருந்துச்சு. சுப்ரீம் கோர்ட் உத்தரவுக்கு பிறகு தான் அது தடை செய்யப்படுது. அது ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே பன்னெண்டுலேயே தடைக்கு தடை செய்யப்படுது. அது வரைக்குமே அது பயன்பாட்டில் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடியே பல நாடுகளில் அது தடை செய்யப்பட்டுருச்சு. இந்த குளோர்பைரிஃபாஸுக்கும் இப்படியான ஒரு நெருக்கடியான காலகட்டத்துக்கு பிறகு தான் ஒரு முடிவு வருமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இப்படியான மோசமான மருந்துகளும் பூச்சிக்கொல்லிகளும் இன்னும் பயன்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. நல்லது, நன்றி.